ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். பஞ்சு போல் பூ போல் சாஃப்டாக எப்படி இடியாப்பம் செய்யலான்ட்டு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்து காமிச்சிருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம், பிகினர்ஸ் கூட செய்யலாம். இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs tamil Kitchen first time பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வந்து கடையில் வாங்கின பச்சரிசி மாவு. இந்த கிளாஸால் தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸாலேயே ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் மாவுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி அளவு வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. இதே போலவே நீங்களும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற சமையல் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா தண்ணி கொதிக்கணும் முக்கியமாக. அப்போ தான் நம்ம இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை அப்படியே இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா இது போல் ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் மாவு வந்து வேக ஆரம்பிச்சிருச்சுன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கரெக்டாக ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் கப்பு இல்லை எது வேணாலும் வச்சு அளந்துக்கலாம். அதுக்கு த நான் சொன்ன மாதிரி அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா க சூடாக இருக்கிறதுனால கையை வைக்க முடியல. அதனால் இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்தோடனே இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ இது போல் கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து சின்ன பாத்திரமாக இருக்கிறதுனால பிசைய முடியல. அதனால் நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது போல் நல்லா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இடியாப்பம் புளியறது கஷ்டமாக இருக்குன்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ தண்ணியில் கையை நனைச்சிட்டு, பச்சை தண்ணியில் கையை நனைச்சிட்டு இது போல் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. இனிமேல் நமக்கு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு ஃபஸ்ட்டே. அதனால் தண்ணிலாம் சேர்க்காம இது போல் ஃபஸ்ட்டு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கரெக்டாக வந்துடும். இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இது போல் கை வச்சு நல்லா உள்ளங்கை வச்சு இது போல் அழுத்தி விட்டு நல்லா சாஃப்டாக பிச பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இது மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் ஒட்டாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. இப்போ நான் வந்து இடியாப்பம் உரல்ல போடுற அளவுக்கு நான் மாவு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதே போலவே பாக்கி உள்ள மாவையும் ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா இதை திருப்பி நம்ம வந்து வேக வைக்கணும். அதனால் இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
மாவு இது போல் பிசைஞ்சால் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சு அவிக்க போகிறோம். இப்போ அந்த தண்ணியில் ஒரு கடாயில் நான் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஹீட்டாக நல்லா சுடணும், கொதிக்கணும். அந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிளேட்டை அப்படியே இதுக்குள்ளார வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து போயிருக்கு. உங்களுக்கு மாவு நம்ம வச்சதுக்கும் இப்போ வந்து கொஞ்சம் புஷ்ஷுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம். இது லைட்டாக ஆறணும், ரொம்ப ஆறிடக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இடியாப்ப உரலில் போட்டுடலாம். இப்போ இது போல் உரல் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு டைம் அப்ளை பண்ணால் போதும். இது போல் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பம் அச்சிருக்கலையே அதுலேயும் அப்ளை பண்ணிவிட்டு இதை உள்ளார போட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் எடுத்து போட்டுடலாம். இது போல் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக எவ்வளோ நேரம் வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கரெக்டாக அந்த உரலில் எடுத்து போட்டுட்டு இப்போ இதை நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து புளியறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கஷ்டமாக இருக்கும்னு நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு புளிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. நம்ம இடியாப்பம் பிழியும் போது வந்து நடுப்பற அருந்து போகாமல் வரணும். அப்போ தான் நம்ம மாவோட கன்சிஸ்டன்சி இது எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இது நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இது இருக்கும். இது கூட தேங்காய் பால் இல்லை உங்களுக்கு ஃபேவரட்டான குருமா, முட்டை கிரேவி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். எது வச்சு சாப்பிட்டாலுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இன்னொரு டைம் பிழிஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. நடுப்பற கொஞ்சம் கூட அருந்து போகாமல் வரணும். நம்மளாக கை வச்சு அருந்து விட்டால் தான் இது வந்து அருந்து விழணும். அது வரையிலும் நம்ம அது அப்படியே நல்லா நூல் போல் சூப்பராக வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்ல. இதை திருப்பி நம்ம வேக வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. ஏன்னா மாவு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். இதை அப்படியே நம்ம டைரெக்டாக சாப்பிட்லாம். இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஏன்னா ஆவியில் வச்சு தான் இதை அவிக்க போகிறோம். அதனால் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பத்தே நிமிஷத்தில் நம்ம இடியாப்பம் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த இடியாப்பத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த இடியாப்ப ரெசிபியை நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ உதிரி உதிரியாக, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே மெத்தட்லேயே நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.